ஒரு எண்ணின் 75%க்கும் அதே எண்ணின் 60%க்கும் இடையே உள்ள வித்தியாசம் 82.5 எனில் அந்த எண்ணின் 20% காண்க. 75%க்கும் 60%க்கும் உள்ள வித்தியாசம் பார்த்தோம்னா 15%. இந்த 15% மதிப்பு 82.5ன்னு கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு 20% மதிப்பு கேட்குறாங்க. இதை எளிமையாக போடுறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், இருபுறமும் 3ஆல் வகுக்கலாம். 15 3ஆல் வகுத்தோம்னா 5 3 5, அப்போ 5%. அதே மாதிரி இதையும் 3ஆல் வகுத்தோம்னா 2 3 6, மீதி 2, 7 3 21, மீதி 1 வரும், 5 3 15. இப்போ இது 5% மதிப்பு 27.5. நம்மளுக்கு 20% மதிப்பு கேட்குறாங்க. 5% 4ஆல் பெருக்கினா நம்மளுக்கு 20% மதிப்பு கிடைக்கும். அப்போ இதையும் நாம் 4ஆல் பெருக்கிறோம், இருபுறமும் 4ஆல் பெருக்கிறோம். 4 5 20% மதிப்பு, 5 4 20 மீதி 2, 7 4 28 2 30 மிச்சம் 3, 4 2 8 3 11, ஒரு ஸ்தானம் தள்ளுபடி வச்சா 110. 20% மதிப்பு 110.